டோரா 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 பயணம் அல்லாஹோட டோரா.
இது தமிழ்நாடு.
டோராவோட பயணம் எங்கன்னு பாக்குறீங்களா? அதாவது பாலக்காட்டுல இருக்கிற பக்கத்துல கொஞ்சம் ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் பக்கத்துல snehatheeram beach இருக்கு. நாங்க இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கோம். பீச்ல போய் என்ஜாய் பண்றது பார்க்கலாம். நாங்க வந்து நைன் தேர்ட்டிக்கு தான் கிளம்புனோம். இங்க வந்து சேரவே ஒரு மணி ஆயிடுச்சுங்க. சரி, கார் பார்க்கிங் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திருந்தோம். கார் பார்க்கிங் வசதியோட இருந்துச்சு. இவங்க ஒரே குசியா இருக்காங்க.
நான் ட்ரெஸ் எடுத்துக்கிறேன்.
இங்கேயே மாத்திக்கோங்க, முன்னாடி நின்னு.
காரை பார்க் பண்ணது குட்டியா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டா. சரின்னு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். இது பாத்தீங்கன்னா ஃபன் பார்க்கு, குழந்தைங்களுக்கான பார்க்கு. கேம்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு, விளையாண்டுக்கலாம். ஈவினிங் டைம் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப பாத்தீங்களா, நாங்க போனது மத்தியானம் ஒரு மணிக்கு. பயங்கர வெயில். அதுவும் கூட மத்தியான டைம்ல கூட பயங்கர ரஷ்ஷா இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. பீச்சை பார்த்ததும் நான் அப்படி விளையாடுவேன் இப்படி விளையாடுவேன்னு சொல்லி குட்டியா போயிட்டே இருந்தா. ஆனா அங்க போனதும் அந்த அலை வர்றதை பார்த்துட்டு ஓடி வந்துட்டா, விளையாடவே இல்லை. காசினியும் அதே மாதிரிதான். சரி பயந்துட்டு வெளியில வந்துட்டாங்க, விளையாடவே இல்லை. அப்புறம் மறுபடியும் குட்டியா நான் வந்துட்டு உள்ள போய் விளையாடு குட்டியான்னு அவ முன்னாடியே நின்னு நின்னு விளையாண்டுட்டே இருந்தா. பயந்துட்டா குட்டியா வந்துட்டு அலைய பார்த்ததும். ஏன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவ பாக்குறது. இந்த பீச்சுக்கே கூட்டிட்டு வந்ததே ஃபர்ஸ்ட் டைம் தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நான் கூட்டிட்டே போனது கிடையாது. பாத்தீங்கன்னா படகு வந்து வந்துட்டு இருந்துச்சு. என்னடா கடல்ல இருந்து படகு வருதுன்னு பார்த்தா மீன் எல்லாமே புடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா, பூராமே மத்தி மீன் தான். இது வந்து விலைக்கு குடுக்கறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஒன் கேஜியே ஒன் பிப்டின்னு சொன்னாங்க. நாங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஸோ நான் மீனை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த கரையை அந்த போட்டை வந்துட்டு கரையோரத்துல அப்படியே தள்ளிட்டு இருந்தாங்க. அங்க விளையாண்டு இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அந்த போட்டை வந்து தள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்கங்க.
உட்காந்துக்கோ, அப்படியே உட்காந்துக்கோ. வருது.
இங்க விளையாண்டு முடிஞ்சது. சரி அண்ணாச்சி பழம் சாப்பிட்டுட்டு இன்னொரு பீச் இருக்கு, ஒக்கோ பீச் அங்க இருக்கு, போய் வாங்க போயிட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணாச்சி பழத்தை சாப்பிட்டுட்டு நாங்க அங்க போயிட்டோம்.